பாராளுமன்றத்துல ஒரு சீட்டு கூட வாங்கல, நான் வேண்டான்னு சொன்னேன். என்னோட இலக்கு என்ன தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய உங்களை எல்லாம் உள்ளாட்சி பிரதிநிதியாக்கணும். என்ன ஆக்கணும்? பஞ்சாயத்து தலைவரா ஒரு முத்தரையன் வரணும், ஒன்றிய கவுன்சிலரா ஒரு முத்தரையன் வரணும், வார்டு மெம்பரா ஒரு முத்தரையன் வரணும், மாவட்ட கவுன்சிலரா ஒரு முத்தரையன் வரணும், சட்டமன்ற உறுப்பினர் அடிப்படையில இருந்து வரணும், உள்ளாட்சி பிரதிநிதி ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்னது உள்ளாட்சிக்கான தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்றத்துக்கான தேர்தல். ஒரு பில்டிங்கை கட்டுறோம்னு சொன்னா அஸ்திவாரம் கரெக்டா இருக்கணும்யா. எடுத்தோனையே பாராளுமன்றம் நம்ம ஆளு சொல்றான், ஒரு சீட்டாவது வாங்க வேண்டியதானே, ஏன்டா பணம் தரியா? இந்த நாட்டினுடைய நிதி அமைச்சரே என்கிட்ட பணம் இல்லை, நான் நிக்கலன்னு சொல்லிட்டாங்க. செல்வகுமாரோட நிலைமையை பாருங்க. யார் கொடுப்பா? இந்த சமூகம் ஒரு ஏழை சமூகம். இந்த சமூகத்தை வச்சு முப்பத்தி மூணு இடப்பங்கீடு எமது உரிமைங்கிற பேர்ல பொதுக்கூட்டம் நடத்தி இருக்கிறேன். பத்து பாராளுமன்ற தொகுதி மீட்பு மாநாடுகளை நடத்தி இருக்கிறேன். எப்படி இந்த மக்கள்கிட்ட வசூல் பண்ண பிச்சை எடுக்காத குறையா இந்த மக்கள்கிட்ட போய் ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் செலவுல முப்பத்தி மூணு பொதுக்கூட்டங்களை நடத்தி பத்து பாராளுமன்ற தொகுதி மீட்பு மாநாடுகளை நடத்தி இந்த முத்தரையர் மக்களுடைய ஒற்றை தலைமை வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சி தாண்டா. இனிமே ஏங்கிட்டா வரணும். நீ அதிமுக காரனா வரிசையில நின்றா, திமுகவா நின்றா, ஓட்டை என்கிட்ட கேள்றா. நீ என்னமா போய் உள்ள போந்து கிளை செயலாளரை வச்சுக்கிட்டு ஓட்டு வாங்கிருவியா? என்னமே எவனெல்லாம் எதால் அடிக்கணும்? தாய்மார்களே வர்றவங்களை எதால் அடிக்கணும்? அதிமுக திமுகவை விளக்க மாத்திரையும் செருப்பாலையும் அடிக்கணும். என்ன பண்ணேன்னு கேட்கணும். போன முறை பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தவர் என்னத்தை பண்ணி கிழிச்சாரு, இப்ப கம்யூனிஸ்ட்ல கொடுத்திருக்கீங்கன்னு கேட்கணும். கம்யூனிஸ்டோட கொள்கை என்ன தெரியுமா? கேரளாவில சொல்றான், காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நாடு சுடுகாடா மாறிடும் சொல்றான். அதே வாய் அதே கம்யூனிஸ்ட் இங்க தமிழ்நாட்டுல என்ன சொல்றான் தெரியுமா? தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் ஆட்சி வந்தாதான் பாலாறும் தேனாரும் ஓடும்னு சொல்றான். அயோக்கிய பயலுக, இரும்ப கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே உண்டியல கண்டுபிடிச்சவனா இந்த கம்யூனிஸ்டுக்காரன். அவனை நம்பாதீங்க, ஏழை பங்காளன்னு சொல்லுவான் உங்களுக்காக. அப்படின்னா நம்ம ஊர்ல பிரச்சனை ஆனப்ப கம்யூனிஸ்டுக்காரன் வந்திருக்கணுமா இல்லையா? வந்தானா? யார் வந்தது? வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் தான் இங்க அடிப்படை தேவைகளுக்காக களத்துல நின்றுருக்கோம். தஞ்சாவூர்ல நம்ம பகுதிகளில் ஐம்பதுக்கு மேற்பட்ட கிராமங்களுக்கு ஓட்டு கேட்டு போகும்போது என்ன தெரியுமா பண்றாங்க?
அடிப்படை தேவைகளுக்காக மனு கொடுக்குறாங்க. தெரு இல்ல, சாலை வசதி இல்ல, தெருவுல ரோடு இல்ல, சாக்கடை வசதி இல்ல, தெரு விளக்கு இல்ல, தண்ணி சரியான தண்ணி கிடைக்கல அப்படின்னு சொல்லி தஞ்சை மாவட்டத்தில் முத்தரையர் மக்கள் பெரும்பான்மையாக வாழுகிற கிராமங்கள்ல எல்லாமே குடிசை வீடா வச்சிருக்கான். இவனுக்கு மாறி மாறி ஓட்டு போட்டு நம்முடைய வாழ்வியலை உயர்த்த வேணாம். குறைந்தபட்சம் கிராமங்கள்ல இருக்க அடிப்படை தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாத அதிமுகவும் திமுகவும் உங்கள்கிட்ட ஓட்டு கட்டணும்னா பணம் கொடுப்பான், வாங்கிக்கங்க. திமுக காரன் கொடுக்கிற பணம் எங்க இருந்து வந்துச்சுன்னு சொல்லட்டுமா? நான் எடுத்து வைக்கல, அக்கா தான் எடுத்து வச்சிருக்கேன். இங்க பாருங்க, தமிழக முதல்வர் ஒருத்தரோட பரிசு பொருளை வாங்குறாரா? இவர் யாரு தெரியுமா? இவர் பேரு சாபர் சாதிக்குன்னு பேரு. ரெண்டாயிரம் கோடி போதை பொருள் கடத்தின வழக்குல இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் சிறையில இருக்காரு. அவர் திமுகவினுடைய அயலக அணியினுடைய பொறுப்பாளர் சாபர் சாதிக். தேர்தலுக்காக திமுக போதை பொருளை கடத்தி ரெண்டாயிரம் கோடி பிடிபட்டது. ரெண்டாயிரம் கோடி பிடிபடாம இருக்கிறது எத்தனை ஆயிரம் கோடின்னு தெரியல. அந்த கஞ்சா வித்த பணம், ஹெராயின் வித்த பணத்துல தான் என்ன பண்றான், முன்னூறு ரூபாயோ இருநூறு ரூபாயோ கொடுக்குறான். பரிதாபப்பட்டுறாதீங்க. அண்ணன் வந்து பேசினாரு, குடும்பத்துல அஞ்சு ஓட்டுல மூணு ஓட்டை அண்ணனுக்கு போட்டுட்டு ரெண்டு ஓட்டை அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் போடணும்னு மனிதாயமான பாத்தீங்க. அந்த காசெல்லாம் கஞ்சா வித்த காசு. அந்த பணமெல்லாம் எடப்பாடி கொடுக்கிற பணமெல்லாம் போன பீரியடுல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட மேம்பாலங்களுக்கு அடிக்கல் நாட்டினாரு. அடிக்கல் நாட்டி கான்ட்ராக்ட் விட்டுட்டு கான்ட்ராக்டுக்காக பல கோடி பணத்தை போட்டுட்டு உட்காந்துருக்காரு. எடப்பாடி ஒண்ணும் நல்லவர் இல்ல. நீங்க எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி எடப்பாடியை நினைச்சிடாதீங்க. அவர் பதவி வாங்கும் போது எப்படி வாங்கினாரு தெரியுமா? பாத்திருக்கீங்களா அந்த வீடியோவை? சசிகலா கால்ல கால்ல உழுவணும்னு சொன்னா போய் நின்னு உழுவணும். இங்க இருந்து படுத்தே போறான் மனுஷன், வடிவேலு சொல்ற மாதிரி படுத்தே போய் தவழ்ந்து போய் பொறுப்பை வாங்கிட்டு இன்னைக்கு அவரெல்லாம் இந்த நாட்டை பத்தி பேசும்போது தான் கேள்விக்குறியா இருக்கு. நாம வெற்றியாளர்களோட இருக்கிறோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் ஆகிறார். அதுல முத்தரையருடைய பங்கு இருக்கிறது. நீங்க பெருமையா சொல்லுங்க, இந்த நாட்டினுடைய பிரதமரை நாங்க உருவாக்கணையா, நாங்க கூட்டணியில இருந்தையா. அதனாலதான் அக்கா திலகமா அக்கா என்ன பண்ணாங்க, மாம்பழத்துல திண்டுக்கல் தொகுதியில ஜெயிச்சாங்க. எங்களால ஜெயிச்சாங்க. எங்களால ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை உருவாக்க முடியும். ஒரு நல்ல பாராளுமன்ற உறுப்பினர்னா மக்களுடைய குறையை கேட்கணும். இந்த பகுதியில இந்நேரம் என்ன தெரியுமா வந்திருக்கணும், அரசு சார்பில் இந்த மாம்பழங்களை பதப்படுத்துகிற, இந்த மாம்பழங்களை வேற மாதிரி ஜூஸ் புழிஞ்சு கொண்டு போற ஜூஸ் கம்பெனி வந்திருக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு கம்பெனியாவது இருக்கணும். புளி சம்பந்தமா இங்க என்ன பண்ணிருக்கணும், புளிய வாங்கி மக்கள்கிட்ட அதிக விலை கொடுத்து வாங்கி பதப்படுத்துகிற தொழிற்சாலைகள் இருந்திருக்கணும். எதுவுமே இல்லாம இத்தனை ஆண்டு காலமா திமுகவும் அதிமுகவும் கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் என்ன பண்றான், ஒவ்வொரு தொகுதியுமே சுடுகாடு மாதிரி வச்சிருக்கான். இதை மாத்தணும்னா பெரும்பான்மையா இருக்கக்கூடிய நம்மளால மட்டும்தான் முடியும். அதனால பணத்தை வாங்கிக்கங்க, மனிதாபிமானம் பார்க்காதீங்க. ஒரே ஒரு முறை இந்த தொகுதியிலே மாற்றத்தை காண அருமை சகோதரி கவிஞர் திலகபாமா அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் நீங்களா வாக்களிக்கணும். கொடி பிடிச்சிருக்க ஒவ்வொரு கொடியும் நூறு ஓட்டா மாறணும். நாளைக்கு அக்கா வந்து நம்மளை இப்படி சொல்லிடக்கூடாது, கொடியை பிடிச்சிட்டு வந்தீங்க, கூட்டத்துல கேட்டீங்க, ஆனா ஓட்டா மாறலன அப்படின்னு நம்ம மக்களை இழிவா பேசிடக்கூடாது. அதுக்காக என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தருமே வீடு வீடா போய், இன்னும் ஒரு ஏழு எட்டு நாள் தான் இருக்கு, வீடு வீடா போய் மாம்பழத்துக்கு ஓட்டு கேட்கணும். மாம்பழம் இந்த தொகுதியில வெற்றி பெற்றுச்சுன்னு சொன்னா ஒவ்வொரு முத்திரையோட வெற்றி பெற்ற மாதிரி தான் அது நிச்சயம் நடக்கும். அதுக்கு நீங்களெல்லாம் முழு ஒத்துழைப்பு கொடுத்து மாம்பழத்தை ஆதரிப்பீங்கன்னு சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.